வணக்கம். நான் வித்தியாசமான வீடியோ ஒன்றோட இன்றைக்கு நிற்கிறேன். இதை பார்த்தா தெரியும், இது Yamahaservice சென்டர். இது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் நெல்லியடி திக்கம் வீதியில் மதுரி என்ற இடத்துல இருக்குது. அது இந்த கூகுள் மேப் லிங்க் நான் இது கீழே கொடுத்துருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த சர்வீஸ் சென்டர்ல உரிமையாளர் அண்ணா இருக்கிறார். அண்ணா வணக்கம். நான் ஏழு எட்டு வருஷமா இங்கே வேலைக்கு வரணும். ஏன் வாரணுன்னு உங்களுக்கு இந்த முழு வீடியோ பார்த்தா தெரியும். வாங்க பார்ப்போம். இந்த மெக்கானிக்கல் சென்டருக்கு நீண்ட தூரத்துல இருந்தெல்லாம் வரவன் இங்கே ஒரு அண்ணா வந்து நிற்கிறார். நான் அவர்கிட்ட ஏன் வந்து நிற்கிறாருன்னு கேட்போம் பார்ப்போம்.
ஆனால் நான் இப்போ புகை செக் பண்ண வந்தேன். நான் அங்கேருந்து பக்கத்தை கேட்டால் இந்த அண்ணன் ஆளே தான் போகுதா சொன்னாள்.
ஆம், என்னென்ன கண்டுபிடிச்ச நீங்கள் இந்த இடம்?
இதே இப்படி எல்லா இடம் கேட்டால் இங்கே வேற்ற இடத்துல தான் சொன்னாள்.
ஆ ரைட்.
அப்போ நான் இப்போ இது பெட்ரோல் செக் பண்ணி போகணும்னு வந்தேன்.
எந்த இடம் அண்ணா நீங்கள்?
நாங்கள் புத்தூர்.
பார்த்தீங்களா, புத்தூர்ல இருந்து அந்த அண்ணா வந்திருக்கிறார். முந்தின நாள் நானும் வேலை போய் போய் கொண்டிருக்கும் போது ஒரு அண்ணா இந்த கராஜின் இடம் கேட்டவர். அதுக்கு பிறகுதான் நான் முடிவெடுத்தனா இந்த வீடியோ போட்டு அந்த கூகுள் மேப்பில் லிங்க் எதில் இணைச்சி விடுவோம். நீங்கள் இதில் பார்த்தா தெரியும், இந்த பார்ட்ஸில் கலட்டுற டூல்ஸுகள் எல்லாம் மிகவும் செவ்வையாக ஒரு நேர்த்தியாக அடுக்கி வச்சிருக்கணும். அதோட உள்ளுக்கு வச்சிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் இவ்வளவும் கொஞ்சம் பெரிய வேலைகளுக்காக வந்த மோட்டார் சைக்கிள்கள். அதை விட இங்கே யமகா மோட்டார் பைக்குரிய பெரும்பாலான பார்ட்ஸ்கள் இருக்குது. அதை விட பின்பகுதியில் இருக்கிறது மோட்டார் சைக்கிள். மோட்டார் சைக்கிளை கழுவி க்ளீன் பண்ணி இது ஒரு பெயிண்டிங் செக்ஷன் இருக்குது, பெயிண்டிங் செய்யலாம். மெக்கானிக்கல் ஒர்க்ஸ் இருக்குது. இங்கே பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. யமகா மோட்டார் பைக்கில் எக் வசதி இருக்குது.
இதில் தனியான ஜாக் வசதியும் இருக்குது. அதை விட யமகா மோட்டார் பைக்குரிய பார்ட்ஸ்கள் இங்கே எடுக்கலாம். அதை விட ஏராளமான ஏரியா மோட்டார் சைக்கிள்களும் இங்கே எல்லா வேலைகளும் செய்து கொடுக்கப்படுறது. இதுலேயே ஒரு பணியாளர் வேலை செய்து கொண்டிருக்கார், அவர்கிட்ட கேட்போம். நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே வேலை செய்கிறீங்க?
மூணு
மூணு வருஷம் வேலை செய்கிறீங்க. நீங்கள் இந்த வேலைகளோட நிற்கிறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரியுமா?
ஓரளவு.
நீங்கள் இங்கே வந்த உடனே வேலையை செய்து முடிச்சிருவாங்களாம் இல்லை. ஏன்னு சொன்னால் இதுக்கு பின்னால் இணைஞ்சிருக்கிற வீடியோ நீங்கள் பார்த்தா தெரியும், இங்கே ஏராளமான மோட்டார் சைக்கிள் இருக்குது. வந்த உடனே உங்களோட வேலையை முடிக்கலாம். இருந்தாலும் அவசரம் வேண்டாம், உடனே செய்து தருகிறோம். இங்கே வேலை செய்கிற எல்லா பணியாளர்களும் வாடிக்கையாளர்களோட மிகவும் அன்பாக தங்களுடைய வேலைகளை செய்து வழங்குகிறார்கள். வெளியில் விட்டிருக்கிற மோட்டார் பைக்குகள் சின்ன சின்ன வேலைகளோட இருக்கிறதால இன்றைக்கு அதை செய்து கொடு கொடுத்து விடுகிறோம். நானும் ஏழு எட்டு வருஷமாக இந்த சென்டர்லேயே வந்து என்னுடைய பைக்குகளை திருத்துறதுன்ற நோக்கம். இவர்களை எனக்கு திருப்தியான வேலையை செய்து தருகினோம். அதோட சரியான டூல்ஸ்களை பாவிக்கிறதால பார்ட்ஸுகளுக்கும் சேதம் இல்லாமல் கலட்டி பூட்டி தருகினோம். இது விளம்பரத்துக்கானது இல்லை. ஏனெண்டா இந்த விழா மோட்டர் சைக்கிள் இங்கே நிற்கிறத பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். வேறர்களுக்கு விளம்பரம் தேவையில்லை. நீங்களும் வந்து திருத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.